P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை தமிழில் எவ்வளோ பெரிய ஹிட்டை கொடுத்ததோ அதே மாதிரி மற்ற மொழிகள்லையும் கொடுத்துருக்குது. நம்ம அந்த வீடியோலாம் போட்டிருக்கிறோம். இப்போ தெலுங்கானாவில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் மிக பிரமாதமாக வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் இருக்குது. அந்த திரைப்படங்களை தான் இப்போ நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். முதல் திரைப்படமாக ஈட்டி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருடம் ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் captain Vijayakanth, Telugu super star Vishnuvardhan மற்றும் சத்யராஜ், நளினி, விஜி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காடுகளில் ஒரு வேட்டையாடும் ஒரு வேட்டையனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தமிழில் நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான் ஈட்டி திரைப்படம். அதே மாதிரி தெலுங்கில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்துருக்குது ஈட்டி திரைப்படம். தெலுங்குலையும் நல்ல வரவேற்பு. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் விஷ்ணுவர்தன் இணைந்து நடித்த இந்த திரைப்படம் மெகா பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக தெலுங்குலேயும் இந்த திரைப்படம் அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த், விஜி மற்றும் நளினி நடித்த திரைப்படங்கள் தெலுங்குலையும் சக்கப்போடு போட்டு நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. ஏன்னா தெலுங்கு சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காரு விஷ்ணுவர்தன். இந்த திரைப்படம் தெலுங்குலையும் மாஸ் காட்டியது. அடுத்த திரைப்படமாக காலையும் நீயே மாலையும் நீயே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் தமிழில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த திரைப்படம் நூறு நாள் ஓடலன்னு சொன்னாங்க. நூறு நாள் ஓடி இந்த திரைப்படம் ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த், பிரபு, ராதிகா, லட்சுமி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த் வந்து இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். தமிழில் இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடி இருக்குது. அதே மாதிரி தெலுங்கில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி ஒரு ஹிட்டை கொடுத்துருக்குது. தமிழ்லையும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் காலை நீயே மாலை நீயே அமைந்தது. அதே மாதிரி தெலுங்குலையும் இந்த திரைப்படம் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் தெலுங்குலையும் இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது. கேப்டன் விஜயகாந்த், இளைய திலகம் பிரபு இணைந்து நடித்த காம்பினேஷனில் வந்த திரைப்படம் தான் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் இந்த திரைப்படம் தெலுங்குலையும் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. தமிழ்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. காலையும் நீயே மாலையும் நீயே ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் தமிழையும் வெற்றி, தெலுங்குலையும் இந்த திரைப்படம் ஒரு வெற்றியை கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த நூறாவது நாள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மோகன், சத்யராஜ், நளினி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். தமிழில் இரநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது இந்த திரைப்படம். அதே மாதிரி இந்த திரைப்படம் தெலுங்குல பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்துருக்குது. தமிழில் எந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்ததோ அதே மாதிரி தெலுங்குலேயும் இந்த திரைப்படம் ஒரு நல்ல வரவேற்பு, நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக உழவன் மகன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் தான் உழவன் மகன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா, ராதா மற்றும் ராதாரவி, எம் என் நம்பியார் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படமாக, பிளாக் பஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படமாக இருந்தது ரேக்லா ரேஸ். இதே போல் தெலுங்குலையும் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் தெலுங்குலையும் பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. தமிழ்லையும் நல்ல ஒரு வரவேற்பு எப்படி கிடைச்சதோ அதே மாதிரி தெலுங்குலையும் விவசாயிகளிடையே நல்ல வரவேற்பு கிடைத்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. தமிழ் அண்ட் தெலுங்குலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக கூலிக்காரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி மற்றும் நாகேஷ் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் டி ஆர் ராஜேந்திரன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா கேப்டன் கடைசியில் வர அந்த சீனு ஹெலிபேடில் அப்படியே ரோப் இல்லாமல் இந்த திரைப்படத்துலேயும் தொங்கியிருப்பார். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஒரு பேசப்படும் அளவுக்கு தமிழ்லையும் கூலிக்காரன் நூறு நாள் கடந்து ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அதே போல் தெலுங்கானாவிலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்ததுக்கு அங்கேயும் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது கூலிக்காரன் திரைப்படம். தமிழில் எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைத்ததோ அதே போல் இந்த திரைப்படம் தெலுங்குலையும் நல்ல வரவேற்பு நூறு நாள் ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக சத்திரியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெளிவந்தது கே சுபாஷ் இயக்கத்தில். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பானுபிரியா, ரேவதி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக வெளிவந்த திரைப்படம் சத்திரியன். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக இரநூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். அது போலீஸ் அதிகாரி என்ற வேடத்தில் கேப்டன் நடிச்சிருக்கும் சத்திரியனுக்கு சாவே இல்லை அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த திரைப்படம் திரையில பார்ப்பதற்கு மிக பிரமாதமாக இருக்கும். சத்திரியன் தமிழில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. அதே போல் தெலுங்கானாவிலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான் சத்திரியன். தெலுங்கானாவிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக ராஜநடை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த், கௌதமி, சீதா, சரண்ராஜ் போன்ற பலர் நடித்திருக்கும் ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தமிழில் நூறு நாள் ஓடி ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது. இதே போல் தெலுங்கானாவிலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எழுபது நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது ராஜநடை. தமிழில் எந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளங்கள ஒரு வரவேற்பு கிடைத்ததோ அதே போல் இந்த திரைப்படம் தெலுங்கானா மாநிலத்திலுமே ராஜநடை ஒரு ராஜநடையாக அங்கும் மார்க்கெட்டில் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் ராஜநடை. தமிழ்லேயும் வெற்றி, தெலுங்குலையும் ஓரளவு வெற்றி. அடுத்த திரைப்படமாக தாயகம் இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஏ ஆர் ரமேஷ் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கிடுவார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அருண் பாண்டியன், நெப்போலியன், ரஞ்சிதா, மன்சூர் அலிகான் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். மன்சூர் அலிகான் இந்த திரைப்படத்தில் வில்லன் வேடத்தில் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பார். வில்லன் என்கிற அளவுக்கு மன்சூர் அலிகான் தெரியாத அளவுக்கு மிக பிரமாதமாக தமிழ்லையும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இதே போல் தெலுங்கானாவிலும் இந்த திரைப்படம் ஒரு கோலிவுட் ரேஞ்சில் பேசப்படும் அளவுக்கு இந்த திரைப்படம் இருந்தாலும் அறுபது நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் தாயகம் திரைப்படம் தெலுங்கானாவிலும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் வருடம் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, மன்சூர் அலிகான், சரத்குமார் போன்ற பலர் நடித்திருக்கும் ரசிகர் பட்டாளங்களில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு. தமிழில் முந்நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி வெள்ளி விழா கொடுத்த திரைப்படம் தான் சிறந்த திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நூறாவது திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி தமிழில். அதே போல் பார்த்தீங்கன்னா தெலுங்குலையும் இந்த திரைப்படம் நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸையும் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்துருக்குது. தமிழில் எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைத்ததோ அதே போல் தெலுங்கானா மற்ற மொழிகளிலும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படம் தமிழில் எப்படி ஒரு வெற்றியோ அதே போல் தெலுங்குலையும் வெற்றியை கொடுத்திருக்குது. கேப்டன் பிரபாகரன் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக புலன் விசாரணை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி மற்றும் சரத்குமார் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தமிழில் மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடியது. இரநூறு நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஒரு பாச பிணைப்புகளாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை தமிழில் எந்த அளவுக்கு கொடுத்ததோ அதே போல் நூறு நாள் ஓடி அங்கேயும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்திருக்கு. புலன் விசாரணை திரைப்படம் போலீஸ் அதிகாரியாக கேப்டன் விஜயகாந்த் தமிழில் எப்படி கலக்கியிருப்பார் அதே போல் தெலுங்குலையும் மிகப்பெரிய ஒரு கலக்கல் நூறு நாள் ஓடி வெற்றியை கொடுத்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் தெலுங்கில் ஓடிய ஒரு பத்து திரைப்படங்களில் தான் நம்ம பாகம் ஒன்றில் பார்த்துருக்கோம். இன்னும் பாகம் ரெண்டு, பாகம் மூணில் பத்து பத்து திரைப்படமாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் மற்ற மொழிகளிலே நூறு நாள் ஓடி அங்கே எவ்வளோ நாள் வெற்றியை கொடுத்துருக்குங்க தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாகம் ஒன்றில் ஒரு பத்து திரைப்படங்களை பார்த்துருக்கோம். பாகம் இரண்டில், பாகம் மூன்றில் அப்படி வரிசையாக நம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.